போட்டு போடுறாரு. இத்தனை நாள் கழிச்சு இன்னைக்கு இப்போ இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இப்ப எல்லாம் வந்து நார்மல் ஆயிடுச்சு, இயல்பு நிலைக்கு திரும்பி கொண்டிருக்கு. அந்த மக்கள் நிராதரவற்ற நிலையில், ஆதரவற்ற நிலையில் இருக்கும் பொழுது துன்பத்திலும் துயரத்திலும் கலந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். ஆனால் நாடாளுமன்ற நடைமுறைகள், நாடாளுமன்றத்தில் எவ்வளவு வேலை பளு இருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நான் இருக்கிறேன் என்று அந்த மக்களுக்கு ஆதரவு கரம் நீட்டினார். நூறு வீடுகளை கட்டி தருவோம் என்றார். நாங்களும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அறக்கட்டளை சார்பாக ஒரு கோடி ரூபாய் நாளை கொடுக்க இருக்கின்றோம். ஏற்கனவே அறிவித்திருந்தோம். இப்பொழுது இரண்டாயிரம் பேருக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அதை கண்டறிந்து இன்னும் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயில் கொடுக்கலாம் என்று திட்டமிட்டிருக்கிறோம். ஆனால் எல்லாம் அங்கே சுமூக நிலை திரும்பிய பிறகு இவர் போய் அங்கே என்ன செய்ய போகிறார்? ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்கள் வீடு கட்டுவதற்கு ராகுல் காந்தி ஆணை பிறப்பித்திருக்கிறார், கட்டளையிட்டு இருக்கிறார். கட்சி தோழர்களுக்கு எல்லோரும் அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பாசிசம் என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லுவோம். மணிப்பூருக்கு இதுவரை செல்லவில்லை. ஏன் மணிப்பூருக்கு செல்லவில்லை? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லவில்லை. சரி, இவர் செல்லவில்லை. இவருடைய அமைச்சரவை சகாக்கள் இவர்களும் செல்லவில்லை. எதற்காக செல்லவில்லை? இதையெல்லாம் நாட்டு மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள், கூர்ந்து கவனித்து வருகிறார்கள். வருகின்ற தேர்தல்களில் ஒரு நல்ல பாடத்தை புகட்டுவார்கள்.
சார், வினேஷ் போகத் வந்து இப்போ தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ஒரு அரசியல் அழுத்தம் இருக்கிறதா
அது எவ்வளவு பெரிய கொடுமை! இது மாதிரி ஒரு கொடுமை இந்த தேசத்துல, உலகத்துல இருக்கமா? ஒரு போட்டியாளர் போறாருன்னா முதல்ல அவங்களை செக் பண்ணுவாங்க, எவ்வளவு வெயிட்னு, எத்தனை எடை. ஐம்பது கிலோ பிரிவில் நீ கலந்து கொள்ளுங்கிறன்னா ஐம்பது கிலோ வெயிட் இருக்கான்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் போட்டியிலேயே கலந்து கொள்ள விடுவாங்க. இது என்ன? இது உலகத்துல எங்கேயுமே நடக்காத ஒரு நடைமுறை இந்த வீராங்கனைக்கு, வீரருக்கு நடந்திருக்கிறது என்றால் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன் பாரத பிரதமர் இதில் தலையிடவில்லை? ஏன் இந்திய வெளியுறவு இதில் தலையிடவில்லை? ஏன் விளையாட்டுத்துறை இதில் தலையிடவில்லை? உடனே தலையிட்டு இது அநீதி, ஏன் இவருக்கு இந்த அநீதியை இழைத்திருக்கிறீர்கள்? ஏற்கனவே உலகம் முழுவதும் பல முறை வென்ற மூன்று வீரர்களை வென்றிருக்கிறார் அவர். வென்ற பிறகு இப்பொழுது தகுதி நீக்கம் எந்த அடிப்படையில? அந்த பி டி உஷா ஒரு உறுப்பினர், பாஜகவை சார்ந்தவர், நீட்டா அம்பானி ஒரு உறுப்பினர், மோடிக்கு வேண்டியமானவர், இவர்களெல்லாம் வைத்து ஐம்பது கிலோ ஐம்பது கிராம் அதிகமாக இருந்தார்கள். ஆகையால் இவரை நாங்கள் தகுதி நீக்கம் செய்கிறோம். இது மாதிரி ஒரு கொடுமை இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஏன் தகுதி நீக்கம் செய்யறாங்க? உள்நோக்கம் இருக்கு. அந்த அம்மா வந்து எதிர்த்து போரிட்டாங்க, போராடினாங்க, சாலையில இறங்கி பிரிஜ் பூஷனுக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். பிரிஜ் பூஷன் நேர் பாஜகவுடைய தலைவர், நாடாளுமன்றத்தில் அவருடைய உறவினர்கள்லாம் உறுப்பினராக இருக்கிறார்கள். ஆகவே இதையெல்லாம் மக்கள் இதையும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தலில பாடம் புகட்டுவார்கள்.
சார், இது போன்ற செயல்கள் வந்து ஸ்போர்ட்ஸ்ல வந்து இந்த மாதிரி தலையிடுறது வந்து அடுத்து இந்திய அடுத்தோட நிலைக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பாக எப்படி பாக்குறீங்க? அரசியல் தலையீடு வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இது இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து இதுல மட்டும் இல்லை, இப்ப வந்து நேற்றுக்கு சிறைத்துறையில் ஆய்வுக்கு போயிருந்தோம் பொதுக்கணக்கு சார்பா. அங்க எல்லோரும் சொல்றாங்க, ஒரு அனல் மின் நிலையத்தை எழுதி கொடுக்கணும்னு கேட்குறாங்களாம். எழுதி கொடுக்க நான் ஏங்க எழுதி கொடுக்கணும்? எங்க முப்பாட்டனுடைய சொத்து, பாட்டன் சொத்து, பரம்பரையா நாங்க தொழில் பண்ணிட்டு இருக்கோம்னா கொடுக்கலன்றதுக்காக ரெண்டு வருஷம் சிறையில் வச்சிருக்காங்க ஒரு தொழிலதிபரை. இதுதான் பாஜகவுடைய ஆட்சியுடைய மாடல்.
சார், கடைசி கேள்வி, எடப்பாடி பழனிசாமி வந்து ப- பள்ளி கல்லூ பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சீருடைகள் வந்து தாமதப்படுத்துது, இது குறைபாடுகளாக இந்த மாதிரி தாமதம் நடத்துறதுக்கு அப்புறம் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இல்லை, இது இதெல்லாம் சிறிய சிறிய விஷயங்கள்.
எப்படி பாக்குறீங்க?
மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு போனா உடனே நிறைவேற்றி தரப்போகிறார். எவ்வளவு திட்டங்களை தீட்டியிருக்கிறார்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டு கொடுக்காத வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறார். ஆகையால இதையெல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணிடுவாங்க. தேங்க்யூமா. Thank you.